அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி அற்புதமான சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் பணம் வசியம் ஏற்படுவதற்கும் தங்க நகைகள் சேர்வதற்கும் நாம் ஒரு சில பரிகாரங்கள் செய்யும் போது அற்புதமான பணவரவு ஏற்படும், தங்கம் வந்து மேலும் மேலும் சேரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து முதல்ல பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு மதியத்துக்கு மேலே நமக்கு உத்தர நட்சத்திரமும் வந்து தொடங்குது. ஆணி உத்தரம் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் சிவபெருமான் கோவிலில் நடராஜருக்கு வந்துட்டு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் வந்து நடைபெறுங்க. இன்று மற்றும் நாளை ரெண்டு நாளுமே இந்த விசேஷம் வந்து இருக்குது. அடுத்த சிறப்பு இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் படி எயிட் நைன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, டிவைன் நம்பர்னு சொல்லக்கூடிய செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, இது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. மாதத்தின் முதல் தேதியிலேயே இத்தனை சிறப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு முறை குறித்து சொல்லியிருப்பேன். ஒருவேளை அந்த வீடியோவை லேட்டாக பார்த்தா கூட அதுபோல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலை கழுவிக்கிட்டாலே மாதம் முழுக்க வந்து பண வரவு ஏற்படும். அதே வீடியோலேயே இன்றைக்கி கையில் வரைய வேண்டிய ஒரு முக்கியமான பணவசிய சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன். அது இந்த நாளில் நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னாவே மாதம் முழுக்க பணவரவு ஏற்படும்னு சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்தும் நிலைவாசலில் தூவ வேண்டிய ஒரு பொருள் குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து போட்டிருப்பேன். அடுத்ததாக கற்பூரவள்ளி இலையை ஒரு குறிப்பிட்ட முறையில் மட்டும் நம்ம பயன்படுத்தினாதான் பணவரவு உண்டாகும் என்பது குறித்து செய்முறை விளக்கத்தோட ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் இரவுக்குள்ளர அந்த வீடியோவை எப்போ பார்த்தீங்கனாலும் சரி, அது மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணவரவு வந்து ஏற்படும். சாதாரணமாக கற்பூரவள்ளி இலையை வச்சு செய்கிறத காட்டிலும் நான் சொல்லியிருக்கக்கூடிய மெத்தடில் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வந்து உண்டாகிறதா கண்கூடாவே பார்ப்பீங்க. அதை ஆல்ரெடி டெஸ்ட்டும் பண்ணியாச்சு, ப்ரூஃபும் பண்ணியாச்சு. அதனால் பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. இப்போ நான் மேலே சொன்னால் அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லி இதுக்கு முந்தைய பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திரிபுஷ்கர யோகம் வந்து இருக்குது. இந்த திரிபுஷ்கர யோகம் குறித்து நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே வந்து வீடியோஸ் போடுறது வழக்கம். இது வந்து நமக்கு மாதா மாதம் வருமானு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வராது. ஒரு சில மாதங்களில் வரும், ஒரு சில மாதங்களில் வராது. இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய நாளில் நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து மூன்று முறை செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது இன்றைக்கி நீங்கள் போயிட்டு பேங்க்கில் ப பணம் வந்து டெபாசிட் பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் அடுத்தடுத்து பணம் வந்து டெபாசிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
இந்த நேரத்தில் தங்கம் வாங்குனீங்கன்னா தொடர்ந்து மூன்று முறை தங்கம் வாங்குவதற்கான யோகம் வந்து உண்டாகும். இது போல் நல்ல விஷயங்களுக்கு இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போகிறது, மருந்து வாங்குறது, சண்டை சச்சரவுகள் வீட்லேயோ இல்லை வெளியிலையோ வந்து பண்ணிக்கிறது, கடன் வாங்குறது, இதெல்லாம் வந்து அறவே கூடாது. இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது நேரம் என்ன அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். இப்போது அந்த நேரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த முதல் தேதியிலே வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் வீட்டில் இப்போ பக்கமாக யாருக்காவது கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்க போகுது, நகை வாங்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குதே, செவ்வாய்க்கிழமை நாளில் நகை வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்குங்க, பெருகும். அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். சரி, இப்போ அந்த டைமிங் என்னன்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இன்றைக்கி காலையில் பத்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் அப்படிங்கும்போது இந்த நேரமானது தொடங்கிடுச்சு. நாளை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இந்த நேரம் இருக்குது. நமக்கு எப்போதுமே இந்த மாதிரி இவ்வளோ லாங் டைம் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படி தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதினெட்டு பத்தொம்பது மணி நேரம் கிடைக்குது அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு டைம் வந்து மற்ற நாளில் கிடைக்குமா அப்படின்னு வந்து தெரில. அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நகை வாங்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் போயிட்டு ஒரு கிராம் அளவுக்காவது நீங்கள் தங்க நகைகளோ வெள்ளி நகைகளோ வந்து வாங்குறது மென்மேலும் வாங்குவதற்கான யோகத்தை வந்து கொடுக்கும். அடுத்ததாக எங்களால் தங்கமெல்லாம் வாங்க முடியாதுங்க, அந்த அளவுக்கெல்லாம் காசு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு புது ட்ரெஸ்ஸு வந்து வாங்குங்க. ஷர்ட்டு, பேண்ட்டு, பட்டு புடவை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று துணிமணிகள் வாங்குறது நல்லது. இதுவுமே முடியல அப்படின்னா மளிகை சாமான் வாங்குங்க, ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குங்க. இல்லைன்னா பாத்திர பண்டங்கள் வந்து வாங்குங்க, கிச்சனுக்கு தேவையானது. இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்குங்க. மொத்தத்தில் இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சாலும் அது தொடர்ந்து மூணு முறை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்ல விஷயங்களுக்கு இந்த நேரத்தை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்படி மாதத்தின் முதல் தேதியிலேயே இந்த திரிபுஷ்கர யோகம்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான வாய்ப்புங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்கள். இப்போது தங்கம் விற்கிற விலைக்கு எங்களால் ஒரு குண்டுமணி அளவு கூட வாங்க முடியாது, ஆனால் எங்களுக்கு தங்கம் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, என்ன பெண் குழந்தையெல்லாம் இருக்குது, வாங்கி சேர்த்து வைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இப்போ நான் ஒரு பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரும் சுவிட்ச் வேர்டும் வந்து சொல்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக நகை வாங்குவதற்கான யோகம் வந்து உண்டாகும். இதை யார் முழு நம்பிக்கையோடு செய்கிறாங்களோ அவங்க சீக்கிரமாகவே நகை வாங்குவதற்கான பணம் வந்து சேர்த்துவீங்க. பணம் இருக்கிறவங்க எல்லாராலையும் நகை வாங்கிட முடியாது. அதுக்கு வந்து அந்த யோகம் வந்து வேணும். அந்த யோகமும் உங்களுக்கு வந்து கிடச்சி நீங்கள் கண்டிப்பாக வந்து நகை வாங்குவீங்க. வாங்க வாங்க அது மேலும் மேலும் பெருகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக பயன்படுத்தலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் பயன்படுத்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஒன்று தேவைப்படுது. இது எதுக்குன்னா நம்ம ஒரு பவர்ஃபுல்லான நம்பர் வந்து எழுத போகிறோம், அதுக்காக. அடுத்தது சுவிட்ச் வேர்டு சொல்கிறதுக்கு நமக்கு எதுவுமே தேவையில்லை. நம்ம அமைதியான இடத்துல உட்காந்து மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு சொன்னோம் அப்படின்னா போதும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க, நல்லா ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. குறிப்பாக வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காருங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை முதல்ல உங்கள் கையில் வந்து எழுதிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில், இடது கையில் வந்து எழுதிக்கோங்க. உங்கள் கையில் நீங்கள் மணிக்கட்டில் எழுதலாம், சுக்கரமேட்டு பகுதியில் எழுதலாம், இல்லைன்னா அந்த கையில் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். சரி, நான் சொல்கிற அந்த நம்பர் ஸ்க்ரீன்லேயே வரும். Two nine one eight two nine one eight. இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை அட்ராக்ட் பண்ணக்கூடிய நம்பருங்க. இது நம்ம சேனலில் அடிக்கடி வந்து பார்த்துருப்பீங்க. இந்த நம்பரை வந்துட்டு நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அடுத்ததாக நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுக்குறேன். ஒரு சிலர் கேட்குறீங்க, இது மாதிரி சுவிட்ச் வேர்டு சொல்லும்போது அதை நாங்கள் எழுதலாமா அப்படின்ட்டு. எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லதுமா. இப்போ இருக்கிற அவசரத்தில் நிறைய பேர்த்தால சொல்கிறதுக்கு கூட டைம் இல்லைங்கிறதுனால தான் நான் எழுதுறதை பற்றி சொல்கிறது கிடையாது. ஆனால் உங்களுக்கு அந்தளவுக்கு நேரம் இருக்குதுங்கும்போது தாராளமாக நான் சொல்லக்கூடிய சுவிட்ச் வேர்டை நீங்கள் டெய்லியும் கூட எழுதலாம். அது இன்னும் அற்புதமான மாற்றத்தை வந்து கொண்டு வரும். சரி, நீங்கள் இப்போ சொல்ல வேண்டிய சுவிட்ச் வேர்டை ஸ்க்ரீனில் வரும். Plethora gold jewellery now, plethora gold jewellery now, plethora gold jewellery now. இதுதான் இப்போ எழுதுகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த பிளத்தோரா அப்படின்னு இருக்கு பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். கோல்டு ஜுவல்லரிக்கு ஜி வந்து கேபிட்டல் போடுங்க, ஜுவல்லரிக்கு ஜே கேபிட்டல் போடுங்க, நவ் அப்படிங்கிறத கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதிக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே கண்களை மூடி எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இவ்வளவு முறை தான் அப்படின்ட்டு இல்லை, எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்லி முடித்த கையோட நீங்கள் நிறைய நகை வாங்கிட்டு மாதிரியும், நீங்கள் நிறைய நகை அணிஞ்சிருக்கிற மாதிரியும், காதில் கழுத்தில் எல்லாம் நிறைய நகை போட்டிருக்கீங்க, பீரோவில் நிறைய நகை வச்சுருக்கீங்க, உங்கள் குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா நல்ல நகையினால் அலங்காரம் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு விஷுவலைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அது எஃபெக்டிவாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ போய் பார்க்கலாம். இப்போது நகை வாங்குறவங்க எந்த டைமில் வாங்கணும்னு சொல்லியாச்சு, வாங்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லியாச்சு. அவசியம் செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.